Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முன்பக்கம் டாட் வந்துட்டு எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முறையில் நீங்கள் வந்துட்டு பிடிச்சு பாருங்கள். இப்போ தான் நீங்கள் புதுசாக தையல் பழகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். நீங்கள் முன்பக்கம் டாட் எப்படி பிடிச்சாலும் சரியாக வராதுன்றவங்க இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் வந்து பிடிச்சு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கம் மேலே வந்துட்டு லைனிங் துணி மேலே வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு எம்மிங் பண்ண போகிறதில்ல, தையல் போட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரவுண்டு பகுதியானதை தான் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு அந்த ரவுண்ட் நெக் வந்து நம்மளுக்கு அழகாக கிடைக்கும் திருப்பி விடக்குள்ளே. இப்போ ஒரு திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் டாட் பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு அந்த எட்ஜிலே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். இப்போ வந்துட்டு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு சைடும் தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ஷோல்டர் பக்கமாக ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நல்லா கையில் நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அழகாக நீட்டாக வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு ஒரு மார்க் சாக்கு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்ட்ரல் பகுதியில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம 1 இன்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு பிடிப்போம்ல, டாட் பிடிப்போம்ல, அங்கே மார்க் பண்ணிவிட்டு அங்கே வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஹைட் வந்துட்டு 3 இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். இது வந்துட்டு ப்ளவுஸ் அளவு பொறுத்து வரும். இப்போ நம்ம மார்க் பண்ணல, அங்கே ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா அந்த முன்பக்கம் வந்துட்டு சுருக்கமே வராது, நல்லா நீட்டாக கிடைக்கும் கப் சைஸ் வந்து. இப்போ தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து டாட் வந்து பிடிப்போம்ல 1 இன்ச் அளவுக்கு, இப்போ வந்துட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பிடிக்கக்குள்ளே வந்துட்டு ஷார்ப்பாக தெரியும், சுருக்கம் எங்கேயுமே தெரியாது. பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக தெரியும். நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டாட் பிடிச்சு பாருங்கள். புதுசாக தையல் பழங்குறவங்க இந்த மாதிரி நீங்கள் பழகிக்கலாம். அப்போ வந்துட்டு உங்களுக்கு கப் சைஸும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். இதே மாதிரி அந்த பூனம் சேரையில் கூட இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ அதே மாதிரியே உட்பக்கம் வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கையில் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கேயும் வந்துட்டு ஒரு தையல் போட்டு அந்த மார்க் பண்ண இடத்துல சென்டரில் வந்துட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து டாட் வந்து பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிக்கக்குள்ள ப்ளவுஸும் நல்லா நீட்டாக வரும், அந்த கப் ஷேப்பும் நல்லா நல்லா அழகாக வரும். இப்போ 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 டாட்டும் வந்துட்டு பிடிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ உங்களுக்கு இப்போ தச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த 2 டாட்டையும் நம்ம பிடிச்சோம்ல, அதை சேர்ந்த போல் அப்படி பிடிச்சு எடுத்துக்கோங்க. பிடிச்சிட்டு மடிச்சிங்கன்னா அந்த 3வது டாட் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். நீங்கள் மார்க் பண்ண வேண்டியதே இல்லை. அந்த 2 டாட்டையும் பிடிச்சிட்டு நீங்கள் பிடிச்சிட்டு மடிச்சிங்கன்னா அந்த 3வது டாட் வந்து நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். அங்கே வந்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தையல் போட்டுட்டு அதே மாதிரி நம்ம எப்படி டாட் பிடிச்சோமோ அதே மாதிரியே பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஹைட்டு வந்துட்டு இங்கே உயரம் வந்துட்டு 4 இன்ச்சு வரும், 3.5 இன்ச்சு வரும். அது வந்துட்டு ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் பொறுத்து இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு 2 தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் வந்துட்டு பிரியும், அதனால் வந்து 2 தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், டாட் பிடிச்சி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் பிடிச்சி பாருங்கள், அப்போ உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும். கப் ஷேப்பும் நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.